ஓம், என்னென்னு சொன்னால் இந்த சவுக்கு சங்கரண்ட கைதை பற்றி தான் ஒரு சின்ன உரையாடல். ஆம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான், அவர் கொஞ்சம் அரசியல் விஷயங்கள் தெரிஞ்சவர் தான். ம், அவரோட தான் கொஞ்சம் உரையாடலை போடுவோம் என்று வந்திருக்கிறோம். என்று சொன்னால், ஓ என்னென்னு சொன்னால் அண்ணன், நீங்கள் வந்து இந்த ம், சவுக்கு சங்கரோட கைதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சவுக்கு சங்கருக்கு இந்த கைது வேணும் தான்.
ஆ.
ஏனெண்டா சவுக்கு சங்கர் வந்து ஒரு ஏதாவது ஒரு சைட் நிற்கணும். நம்ம திமுகனா திமுக நிற்கணும், அதிமுக அதிமுக இருக்கணும், நாம் தமிழர் நாம் தமிழர்.
ம். ம்.
இது ஒரு சைட்டும் இல்லாமல் எல்லா சைட்டையும் போய் அந்த இருக்கிற குட்டையில கிளறைக்கிறது காசு பார்க்குறார்.
காசு வாங்குறாரா?
காசு பார்க்க அவருக்கு வந்து இப்போ வந்து இது முக்கியம்தான். இந்த கைதி ஒரு உள்ளே போட்டு அவர் ஒரு நாலு சாத்தி சாத்தி எடுத்து கொண்டு வந்தால் தான் வெளியில் இருப்பார், நல்லபடியாக இருப்பார்.
ஆ. ஆ ஓகே. அது அது நீங்கள் சொல்கிறது சரிதான். நானும் அப்படி தான் நினைச்சேன் நான். ஆனால் அந்த திமுகன்னு பார்க்கும் பொழுது இது திமுக வந்து ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு போகிற மாதிரி நீங்கள் நினைக்கலையோ இதை?
திமுக அடக்குமுறை தான். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு இப்படி ஒரு அடக்குமுறை தேவை தான்.
என்னென்னு சொன்னால் சில பேர் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், திமுக வந்து அந்த அவருக்கு அவைக்கு ஒரு கஞ்சா கேஸ் ஒன்று இருக்குது தானே, அவை இந்த குழுக்கள் கஞ்சாவால் குடிபட்டது, அந்த கேஸை வந்து திசை திருப்புறதுக்கு தான் இப்படி சவுக்கு சங்கரை போட்டு இந்த கேஸை வந்து அதை பெருசு மாதிரி காட்டின வந்து சொல்லினேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சும்மா சப்ப மேட்டர் தான், இதை பிடிச்சின வேண்டாம் தூக்கி போட்டுட்டு பேசாமல் இருக்கலாம்.
ஓ ஓ அது உண்மைதான்.
ஆனால் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அந்த கஞ்சா கேஸ் வந்து சும்மா பொய் கேஸ் தான் சோடிக்கினேன். இவருக்கு என்ன வேறு கேஸ் இல்லை. இவர் வந்து அந்த பொம்பளையில ஒரு இழிவாக கழிச்சண்டபடியாக தான் அந்த அதெல்லாம் அந்த கேஸ். ஆனால் அதுக்கு கஞ்சா கேஸையும் போட்டு தான் அவர் மாட்ட விட்டுருக்கினேன். போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் மட்டும் சொல்லியிருக்கிறேன். அந்த நீங்கள் அந்த ஆக்சிடென்ட்டை காயங்களை காட்டி உள்ளே கொண்டு வச்சு சாத்து சாத்து சாத்தி போட்டு ஆளுக்கு வெளியில் கொண்டு வந்து வச்சு இந்த ஆக்சிடென்டால இந்த காயம் வந்தேன்னு சொல்ல போயினேன். இதுக்கு புறையும் இவர் வெளியில் வந்து திமுக பற்றி விமர்சிப்பாராண்டா அது ஒரு டவுட்டுக்குரிய விஷயம் தான்.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் அப்படி கோணத்தில் பார்க்குறீங்க. ஆனால் இப்போ போன முறை பிடிவடைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன முறை திமுக ஒரு கேஸில் ஆளை தூக்கி உள்ளே போட்டு அண்ணன் சீமான் வந்து தன் லோயர் மேரையெல்லாம் வச்சு விடுவிச்சிருந்தார் என்ன. அப்போ இதில் நீங்கள் அண்ணன் சீமான் திரும்பவும் ஏதாவது உதவி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ?
ஆ இல்லை இல்லை, சீமான் இதில் சீமான் முதல் உதவி செய்ததுக்கு காரணம் ஒரு பேச்சு சுதந்திரம் வேணும் என்றதுக்காண்டி தான் வெளியில் எடுத்தது.
ஓ
ஆனால் இவர் பேச்சு சுதந்திரம் மாதிரி தெரியல. இவர் வந்து இவர் அந்த என்ன சொல்கிறது எல்லாரையும் பற்றி போகிற போக்கில் விசாரிச்சு போட்டு மிரட்டி காசு பார்க்குறார்.
ஆ ஓகே ஓகே, விளங்குது விளங்குது. ஆனால் இப்போ அண்ணன் அந்த திமுகவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி இதில் இறங்க மாட்டார்.
ஆ இல்லை இல்லை, அப்படி இறங்க மாட்டார். இவர் சான்ஸ் இல்லை நினைக்கிறேன்.
Okay okay. மற்ற என்னென்னு சொன்னால் அந்த மக்கள் பொம்பளைலாம் வந்து போராடினவண்டு காட்டுறாங்க திமுக, இந்த திமுக சார்பான வலைத்தளங்கள் எல்லாம் பெரிய நியூஸாக சொல்லினோம். அது உண்மையாக முக்கியம் தானே நீங்கள் நினைக்கிறீங்களோ?
ஆ இல்லை இல்லை, அது சோடிக்கப்பட்டேன்னு நினைக்கிறேன். திமுக அந்த கொஞ்சம் பேர் அதில் ஒரு குவார்டர் பிரியாணியும் கொடுத்து அதில் ஒன்று சோடிக்கப்பட்ட கேஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே அண்ணா. ஓ அப்படித்தான். அப்போ இது வந்து உண்மையாக கைது செய்ய வேண்டியது தான். ஆனால் இப்படி பெரிய நியூஸ் ஆக்காமல் சும்மா முடிக்கலாம்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஏனெண்டா அவர் கைது செய்த இன்னொரு இடத்துல கொண்டு ஜெயிலில் போடுற இன்னொரு இடத்துல அந்த ஜெயிலில் வந்து இவர் ஏற்கனவே அந்த ஜெயில் வார்டனோட ஒரு பிரச்சனை இவருக்கு.
ஆ சரி சரி.
அப்போ அந்த இடத்துல போட்டால் தான் அந்த ஜெயில் வார்டன் பழைய வஞ்சங்களை அவரோட தீர்த்து கொள்வதற்காக அந்த இடத்துல தூக்கி வேற போட்டு கிடக்கு.
ஆ ஓகே ஓகே. அப்போ உள்ளுக்கு ஆளுக்கு நல்லா சாத்த போகிறாங்களன்றது உண்மை.
ஓ இரண்டா அவர் அந்த அந்த ஜெயில் வார்டனே முதல்ல ஏதோ கேஸில் இவருக்கும் அவருக்கும் பகை இருக்கான், பழைய பகை.
ஓ
அப்போ அந்த இடத்துல தூக்கி போட்டால் தான் அந்த வார்டன் இவர் நல்லபடியாக கவனிப்பார்ன்றதுக்காண்டி தான் அந்த வார்டன் அதில் போட்டிருக்கு.
ஓ ஆனால் அவர் இப்போ ரிலீஸுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இந்த இந்தியாவில் சொல்லிவிடும் அந்த ஜாமீன் அப்படின்னு சொல்லிவிடும்.
ஓ ஓ ஜாமீன் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் ஜாமீன் கட்டாயமாக கொடுப்பாங்க. இந்த கேஸ் வந்து பெரிய ஒரு கொலை கேஸோ ஒரு திருட்டு கேஸோ இல்லை, ஜாமீன் கட்டாயம் கொடுப்பாங்க.
ஓ.
ஆனால் அந்த ஜாமீன் முதல்ல ரெண்டு மூணு நாள் இவரை விஸ் கைது விசாரணைன்னு சொல்லி உள்ளே வச்சு ரெண்டு மூணு தடவை ஆளை அடிச்சு போட்டு தான் விடுவாங்க ஆளுக்கு.
வெளியில் வந்தாலும் திமுகவை பற்றி விமர்சிக்கிறதுக்கு இவருக்கு தைரியம் இருக்கும். இவர் சாட்டை அண்ணன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி போட்டு வந்தாலும் இவர் திரும்பவும் உலட்டி எடுக்கிறார் சாட்டை அண்ணன். அப்போ சவுக்கு சங்கர் வந்து வெளியில் வந்தாலும் திமுக எதிராக பேசுவாருன்னு நினைக்கிறீங்களோ?
ஓ சாட்டை போன்ற ஆட்களுக்கு வந்து ஒரு ஒரு கொள்கை இருக்குது. இந்த கொள்கையை பற்றி பேசணும்னு இருக்குது. இவருக்கெல்லாம் ஒரு கொள்கை இல்லாத ஆட்கள், ஏ வாயில வாரதை கழிச்சு போட்டு போகிற ஆட்கள். இப்போ சாட்டை மாதிரியான ஆட்கள் வந்து அந்த கொள்கையில் நிற்கிறபடியாக என்ன போட்டு உள்ள நான் ஒரு நூறு நாள் சிறையில் போட்டாலும் வெளியில் வந்து அந்த கொள்கை தான் பேச போயினேன். இவருக்கு ஒரு கொள்கை இல்லை. இவர் நாளைக்கு வெளியில் வருவார். நாளைக்கு வெளியில் வந்து ஏதாவது லூப் பாயிண்ட் கிடைச்சா அதை பற்றி நாளைக்கு சீமானையும் பற்றி கேட்பார், திமுக பற்றி கேட்பார், எல்லாரையும் பற்றி கேட்பார். ஆனால் இந்த திமுக இவரை போட்டது காரணம் நாளைக்கு வந்து இவர் திமுக பற்றி விமர்சிக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, இவர் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இவர் திமுகவை விமர்சிக்க கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த கேஸ் நீங்கள் சொல்ல வாரீங்களே என்ன?
ஓ திமுக தன்னை விமர்சிக்க கூடாது கண்டதுக்காண்டி திமுக திமுக ஆட்சியில் திமுக யாரையும் பற்றி விச விமர்சிக்கலாம், ஆனால் தங்களை பற்றி விமர்சிக்க கூடாது.
ஆ
இவர் ஒன்று செய்திருக்கலாம் வேணுமெண்டா, எல்லாரையும் பற்றி விமர்சிப்பு போட்டு திமுக விட்டுருந்தாருண்டா இன்றைக்கு இந்த கைது நடந்திருக்காது.
ஆ ஓகே. இப்போ இப்போ இந்த கைதுக்கு முன்னம் சொன்னார் இவர் விஜய் போட்டியிடுற இடத்துல தானும் போட்டியிடுவேன் என்று சொன்னார். அவருக்கு அப்படி விஜயோட போட்டியிடுறதுக்கான சக்தி இவருக்கு இருக்குதோ?
ஆ இல்லை இல்லை, இவர் வந்து இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிலைமை கடன் தள்ளப்பட்டிருக்கிறார்.
ஆ அப்படின்றீங்க நீங்கள்.
ஏனெண்டா இப்போ சும்மா கதைக்கிறதுக்கும் அரசியல் சட்டத்தில் ஒரு இடம் இருக்கு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சா ஒரு கட்சியை விமர்சி விமர்சிக்கலாம். ஆனால் தனி மனிதனாக இருந்து ஒரு கட்சியை விமர்சிக்கலாம்.
ஆ ஓகே.
அதுக்காண்டி அவர் பொய்க்காண்டி ஒரு கட்சியை ஆரம்பிப்பார்.
ஆ அப்படி நீங்கள் சொல்கிறீங்களா?
ம்
ஓகே ஓகே. ஆனால் இப்போ திரும்ப இன்னும் ஒன்று சொன்னார், உதயநிதி நிற்கிற இடத்துலையும் தான் போட்டியிடுவேன் என்று சொன்னார். அப்போ அதுக்காகவும் இந்த அரெஸ்ட் இருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இவர் நிற்கிறால உதயநிதிக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கமும் இல்லை. இவர் சும்மா நிற்கல. இவர் யாரும் நிற்கிற இடத்துல நிற்கலாம் இவர், அது பிரச்சனை இல்லை. இவர் சும்மா வாயை கத்தி போட்டு போய் நிற்கலாம். திமுக உதயநிதி ஸ்டாலின் நிற்கிற இடத்துல நிற்கலாம். ஆனால் இவருக்கு ஓட்டு வங்கி என்று பெருசாக இல்லை இவருக்கு. இவர் என்ன ஊர் எல்லாரும் பகைச்சிருக்கிறார். ஏதாவது ஒரு சைட் இருக்கணும். மையம் என்று சொல்லி நடுவில் ரெண்டு எல்லாரும் பகைச்சு போட்டு தான் நோட்டு கேட்க போறோம்னா ஒருத்தர் நோட்டு போட மாட்டாங்க இவருக்கு.
ஆ ஓகே ஓகே. இவர் இவர் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இவர் வந்து இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, தனக்காண்டி காசு இதன்றதுக்காண்டி சும்மா வாயை கொடுத்துட்டு இருக்காருன்னு நீங்கள் சொல்ல வாரீங்க.
வாய் கொடுத்து கமலஹாசன் மாதிரி ஒரு மையம் மாதிரி இருந்து போட்டு போக வேண்டிய இவர்.
Okay okay. ஆனால் இப்போ இப்போ ரிலீஸுக்கு ரிலீஸுக்கு இழுத்தடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை குயிக்காக கொடுத்துருவாங்களோ, இல்லாட்டி ஆளை உள்ளுக்கு நல்லா சாத்தி போட்டு தானே அனுப்புவாங்களோ?
இல்லை இல்லை, ஒரு பதினஞ்சு இருபது நாள் எப்படியும் ஒரு விசாரணை இதில் ரெண்டு பேரில் உள்ள வச்சு போட்டு தான் அனுப்புவாங்களா ஆளை.
ஆ அப்போ டிஎம்கே இந்த முறை நல்லா வடிவ ஆளுக்கு ஆளுக்கு கொடுத்துட்டு தான் அனுப்ப போகிறாங்க.
ஓ வா வடிவாக கொடுத்து அனுப்புவாங்க. இவருக்கு பெருசாக அந்த கேஸ் நிற்காது. எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் விசாரணை உள்ள எடுத்து போட்டு தான் விடுவாங்க ஆளை.
Okay okay. அப்போ அண்ணன் சீமானும் இந்த முறை ரங்க மாட்டாருன்றீங்கள். அப்போ இவருக்கு வெளியில் வர்றது வெளியில் வருவார், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வருவார்ன்றீங்க.
ஓ வெளி வெளியில் வேறு ஒரு அஞ்சு பத்து நாளில் ஆளுக்கு ஜாமீன் கொடுப்பாங்க. அதுக்கு முதல்ல விசாரிக்கணும்னு சொல்ல பேரில் உள்ள கொண்டே வச்சு ஆளை விசாரிக்க மாட்டாங்க. உள்ளே வச்சு அந்த ஏற்கனவே அந்த வாடனால பிரச்சனை இருக்குது, அங்கே வச்சு உள்ள ஆள் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ஒழுங்கா அடிச்சு போட்டு தான் விடுவாங்க.
ஆ ஓகே ஓகே. Thank you அண்ணன்.
நன்றி, வணக்கம்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் சும்மா தெரியாத இப்படி அரசியலை பற்றி சும்மா அந்த சாமானிய மக்களும் விளங்கிக் கொள்கிற மாதிரி சும்மா ஒரு எங்களுக்குள்ளே ஒரு உரையாடல். நீங்களும் பார்த்து உங்களுக்கும் ஏதாவது இதை பற்றி இந்த உரையாடலில் ஏதாவது தெரிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கொமெண்டில் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் மீண்டும் மீண்டும் சில சில டொபிக்காக இதை வந்து நாங்கள் தொடங்குற மாதிரி இருக்கிறோம். அப்போ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கொமெண்ட்களை இதில் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். Thank you.